ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, மிகவும் சந்தோஷமான ஒரு செய்தியை எடுத்து வந்திருக்கிறேன். தயவு செய்து இதை தள்ளிவிட்டு போய் எப்போதும் போல ஆபத்தை தலையில் தூக்கி போட்டுக் கொள்ளாதே. இறுதி வரை பொறுமையாக நீ கேட்பது நல்லது. அதனால் தான் இன்று இப்போது இத்தனை அவசரமாக தீர்வை எடுத்துக்கொண்டு உன்னை தேடி வந்திருக்கிறேன் நான். என் செல்வமே, உனக்கு வந்த மிகப்பெரிய ஒரு ஆபத்தை யார் உனக்கு கொடுத்து அனுப்பினார்களோ அவர்களுக்கு நான் இன்று திருப்பி அனுப்பியிருக்கிறேன் பிள்ளையே. பார்க்க கூடாத நிலையில் உன்னை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அனுபவிக்க கூடாத வழியை நீ அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். நிற்கக்கூடாத இடத்தில் உன்னை நிற்க வைத்து பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். போகக்கூடாத இடத்திற்கு நீ செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். இதுபோல விபரீதமான ஆசைகளை கொண்ட இவர்கள் உன்னை எந்த நிலையில் தள்ளவிட்டு பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் தெரியுமா? என் அன்பு பிள்ளையே, காலையிலிருந்து உன் அன்னை பதற்றத்தோடு இருந்தேன். எப்படியாவது இதை திசை திருப்பி விட வேண்டுமே என்ற அச்சத்தில் இருந்தேன். என் பிள்ளை எத்தனையோ வழிகளை தாண்டி வந்துவிட்டது. இப்போதும் கூட மனதளவில் காயங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையால் இதை அனுபவிக்க முடியாது என்று பதற்றத்தோடு இருந்தேன். என்ன செய்யலாம் என்று திட்டம் போட்டுக் கொண்டிருந்தேன். எப்படி என் பிள்ளையை காப்பாற்றுவது என்று திட்டம் போட்டுக் கொண்டிருந்தேன். விதை விதைத்தவனுக்கே அறுவடையை எப்படி அனுப்புவது என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். பிள்ளையே, எல்லாம் உனக்காகத்தான். உன்னுடன் உன் தாய் இருக்கிறேன் என்பதை எப்படி நிரூபிப்பது என்பதை பற்றி யோசித்துக் கொண்டே இருந்தேன். எப்படியாவது இந்த மிக பெரிய ஒரு கண்டத்தை தப்பிவிக்க வைத்துவிட வேண்டுமே என்று துடித்துக் கொண்டிருந்தேன். என் பிள்ளை எதை இழந்தாலும் தாங்கிக் கொள்ளும், இதை என் பிள்ளையால் அனுபவிக்க முடியாது என்பது எனக்கு தெரியுமே. அப்போது எப்படி நான் அமைதியாக நேரத்தை கடப்பேன் என் அன்பு பிள்ளையே? ஒவ்வொரு நொடியும் எனக்கு ஒவ்வொரு யுகமாக கடந்து வந்தேன். எப்படியாவது இதை திசை திருப்பி ஆக வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருந்தேன். என்னுடைய வேளையில் நான் வெற்றியை கண்டும் விட்டேன். அன்பு பிள்ளையே, உனக்கு உன் குடும்பத்திற்கு வந்த மிக பெரிய ஒரு கண்டத்தை வழி திருப்பி விட்டிருக்கிறேன் பிள்ளையே. என் அன்பு பிள்ளையே, என்னுடைய செல்வ பிள்ளையே, உன்னுடைய கண்ணீரை நிரந்தரமாக துடைக்க வழிவகுத்து விட்டேன் என் செல்வமே. போதும், நீ பட்ட பாடுகள் போதும், நீ அனுபவித்த வலிகள் போதும், நீ அனுபவித்த வேதனை போதும், நீ சிந்திய கண்ணீர் போதும். அத்தனையும் பார்த்து விட்டாய். எதையெல்லாம் பார்க்க கூடாதோ அதையெல்லாம் பார்த்து அனுபவித்து வந்திருக்கும் என் பிள்ளையே, இனி இதுவெல்லாம் உனக்கு சொந்தமல்ல என்று கூறத்தான் இந்த நொடி உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த உலகத்தில் உனக்கு உன்னுடைய இரத்தத்தை விட எது இங்கே சிறந்ததாக இருக்கிறது? உன் குடும்பத்திற்காகத்தானே இத்தனையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். உன் பிள்ளைகளுக்காகத்தானே இத்தனை வலிகளையும் பொறுத்து கொண்டிருக்கிறாய். அதைவிட வாழ்க்கையில் எனக்கு வேறு எதுவுமே இல்லை என்று வாழ்ந்திருக்கும் என் பிள்ளையை அதை கூட நான் இழக்க வைத்து வேடிக்கை பார்த்தால் தெய்வம் என்று உன்னோடு நான் இருப்பதற்கு தகுதியற்றவள் என்பதை நான் தெரிந்து கொண்டுதான் இதை திசை திருப்பிவிட்டு இந்த நேரத்தில் நான் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையை சீரழித்தவர்கள் யார்? உன்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கியவர்கள் யார்? உன் வாழ்க்கையில் உனக்கு கண்ணீர்களை கொடுத்தது யார்? உனக்கு செய்வினை செய்தவர்கள் யார்? உன் வீட்டிற்கு எதிர்மறை சக்திகளை அனுப்பியது யார்? நீ இருக்கக்கூடாது, சாக வேண்டும் என்று நினைப்பவர்கள் யார் தெரியுமா? அவர்களுக்கே அனுப்பிவிட்டேன். இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் திசை திருப்பிவிட்டது யாருக்கு, எதை திசை திருப்பிவிட்டேன் என்பதை நீயே கண்கூடாக பார்ப்பாய். உன் அன்னைக்கு நீ நன்றியும் சொல்வாய். நான் இருக்கிறேன் உன்னோடு, நான் இருக்கிறேன் உன்னோடு, கவலைப்படாதே, தைரியமாக இரு. எதுவாக இருந்தாலும் உன்னை நான் காப்பாற்றுவேன். நான் உன்னோடு இருப்பேன், உன்னை காப்பாற்றுவேன், உன்னை வழி நடத்துவேன், உனக்கான நல்லதை தருவேன். நல்லதே நடக்கும். அன்பு பிள்ளையே, உன் அன்னை கையில் வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி இப்படிப்பட்டவர்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்டத் தொடங்கு. ஓம் சக்தி. நான் சொன்ன வாக்கு உன் மன நிம்மதியை கொடுத்தாள். நான் சொன்ன வாக்கு உனக்கு நம்பிக்கை கொடுத்தாள். விருப்பத்தோடு உன் அன்னைக்கு காணிக்கையும் அனுப்பு. ஓம் சக்தி. நன்றி.